ஹாய் மக்களே, இன்றைக்கி நாம் ஒரு வித்தியாசமான சுறா மீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் இதை பார்த்து யாருமே பயப்படாதீங்க. இதோட பேர் தான் பிராம்பிள் shark னு சொல்லுது. இது எங்கள் ஊரில் ஆத்வாலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் தமிழில் இதுக்கு ஒரு ப்ராப்பராக பெயர் இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு அது கிளியராக தெரியல. உங்களுக்கு யாராவது இதோட ப்ராப்பரான நேம் தெரிஞ்சால் நீங்கள் அதை சொல்லுங்கள். அப்புறம் இதை ஏன் பிராம்பிள் shark னு சொல்கிறாங்கன்னா, இதோட உடம்புல வந்து சின்ன சின்ன முட்கள் அதிகமாக இருக்கும். பிராம்பிள்னு சொன்னாலே முள் செடிகள் இல்லைன்னா முள் புதர் அந்த மாதிரி தான் மீனிங். இதோட உடம்புல முள் மாதிரி இருக்கிறதுனால தான் பிராம்பிள் shark னு இது சொல்கிறாங்க. அப்புறம் இது வாழ்கிறது பார்த்திங்கன்னா கடலுக்கு அடிமட்டமான அடிப்பகுதியில் ஒரு நானூறு மீட்டர்லேருந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஆழமுள்ள பகுதிகளில் தான் இந்த shark வாழும். அப்புறம் இந்த மீனை அதில் போட்டிருக்கும் போது பார்த்திங்கன்னா அதுக்கு உடம்புலேருந்து ஜெல்லி மாதிரி ஒன்று அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும். அந்த அப்புறம் இதோட உணவு பார்த்திங்கன்னா ஆழ்கடலில் வாழக்கூடிய நண்டு, அப்புறம் ஒக்டோபஸ், அது இல்லாமல் ஆழ்கடலில் உள்ள சின்ன திரண்டி, ரைஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இதை தான் இதை இது பிடிந்த shark பிடிச்சி சாப்பிடும். அதோட இது அதுவும் இல்லாமல் இதோட பற்கள் பார்த்திங்கன்னா மிகவும் கூர்மையானது. நார்மல் shark ஓட பல் மாதிரி கிடையாது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்க இருக்காது. இது வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் இதோட பல் அமைப்பு இருக்கிறது. அப்புறம் நீங்கள் இப்போ பார்க்குறது தான் இதோட மூக்கு, நோசன்னு சொல்லுது. அப்புறம் இந்த மீனோட செவில் அமைப்பு பார்த்திங்கன்னா, செவில்னு சொல்லுறது இதோட கில்ஸ். இது பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ளாடி இருக்குது. ஆனால் மற்ற மீன்களுக்கு இப்படி இருக்காது. மீனோட வெளிப்ப வெளிப்பகுதியை ஒட்டி தான் அதோட கில்ஸ் இருக்கும். ஆனால் இந்த மீனை பார்த்திங்கன்னா ரொம்பவும் உள்ளாடி தான் இதோட கில்ஸ் அமைந்திருக்கு. ஏன்னா இது ஆழ்கடலில் வாழக்கூடிய மீன் ஆனதுனால தான் இதோட அமைப்பு இப்படி இருக்குது. இந்த மீன் வாழக்கூடிய பகுதிகளில் அதோட தண்ணியோட அழுத்தம் பார்த்திங்கன்னா சுமார் நூற்றி நூற்றி பத்து நூற்றி இருபது பார் ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரை நம்ம எதோட கம்பேர் பண்ணலாம்னா, நம்ம ஸ்கூட்டியோட டயர் இருக்கு இல்லையா, அதோட ப்ரெஷர் பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டு பார் தான். அப்போ நூற்றி இருபது பார்னா நீங்கள் எவ்வளோ அதிகம்னு நினச்சி பாருங்கள். இந்த பகுதியில் வாழக்கூடிய மீன் ஆனதுனால தான் இதோட உடம்பு அமைப்பு பார்த்திங்கன்னா மொத்தம் வித்தியாசமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இதுக்கு பார்த்திங்கன்னா மற்ற சுறா சுறாக்கள் மாதிரி எலும்பு கிடையாது. அப்புறம் இதோட உடம்பு மொத்தமே ஒரு ஜெல்லி டைப்பில் தான் இருக்கும். இதுதான் இதோட கண்கள். இது வாழ்கிறது ஆழ்கடல் ஆனதுனால அங்கே வந்து எப்பவும் இருட்டாக தான் இருக்கும், ஒளி இருக்காது. அந்த இருட்டாக இருந்தால் கூட இதோட கண்களால் இது பார்க்க முடியும். இந்த மீன் பார்த்திங்கன்னா சுமார் மூணு மீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. அப்புறம் இந்த மீனை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா மெயிலாக மெயினாட்டு ஆயிலுக்கு தான் இந்த மீனை பயன்படுத்துவாங்க. oil ஃபிஷ் ஆயில்னு சொல்லுவோம் இல்லையா, அது இதோட இந்த ஆயிலோட டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மற்ற ஆயிலுன்னா நம்ம டெம்பரேச்சர் கம்மியான இடத்துல வைக்கும்போது அது கட்டியாகும். ஏன்னா அது கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால தான் அது கட்டி ஆகுறது. ஆனால் இந்த oil பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் கம்மியான ஃப்ரிட்ஜில் வச்சா கூட இந்த oil வந்து கட்டி ஆகாது. இந்த மீனோட ஆயிலும் மீட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் மருத்துவ குணம் வாய்ந்தது.
ஆனால் நமக்கு பார்க்கும்போது இது இப்படி இருந்தாலும் ரொம்ப மருத்துவ குணமுள்ள ஒரு மீன் அது. அப்புறம் இந்த மீனை பிடிக்கிறது வந்து ரொம்ப அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது. இது ஆழ்கடலில் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு மீட்டர் ஆழத்தில் தூண்டில் போட்டு தான் அந்த மீனை பிடிக்கிறது. இதோட சிறகுகள் பார்த்திங்கன்னா மற்ற சுறா மீன்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவும் சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா இது ஸ்லோவாக ஓடக்கூடிய ஒரு மீன். மற்ற சுறா மீன்கள் வேகமாக எடுக்கும்னா இது ஓடுறதுக்கு அந்த அளவு வேகம் இருக்காது. அப்புறம் இதோட சிறகுகளோட அமைப்பு பார்த்திங்கன்னா மற்ற சுறா மீன்களோட ரொம்பவும் வித்தியாசமாக தான் இருக்கும். மற்ற சுறா மீன்களுக்கு முதுகு பகுதியில் ஒரே ஒரு சிறகு தான் இருக்கும். ஆனால் இந்த சுறா மீனை பார்த்திங்கன்னா இதுக்கு ரெண்டு சிறகு உண்டு முதுகு பகுதியில். அதுவும் பார்த்திங்கன்னா அதோட வால் பகுதியை ஒட்டி தான் அந்த சிறகுகள் அமைஞ்சிருக்கு. இதோட கலரை பற்றி சொல்லணும்னா ஒரு லைட் கிரே மாதிரி இருக்கும். அப்புறம் உடம்புல வந்து ஒயிட் கலர் டாட்ஸ் மாதிரி அங்கங்கே இருக்கும். நம்ம இப்போ பார்த்துட்டு இந்த shark வந்து ஒரு ஃபீமேல் shark. இது ஒரு டயத்தில் பதினஞ்சுலேருந்து ஐம்பது குஞ்சுகள் வரையும் போடக்கூடியது. ஓகே காய்ஸ், அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.